ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்திய இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு ராஜயோகம் தரும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருக்கு நாம் பார்த்த உடனே ஜாதகம் வந்து இவங்க ஜாதகம் யோக ஜாதகங்க, நல்லா வசதி வாய்ப்பு பொருளாதாரம் முன்னேற்றம்லாம் நிறைய இருக்கும் இவங்க ஜாதகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்லா யோகமான ஜாதகம், நல்ல பொருளாதார வளர்ச்சி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து மூல நூல்களில் பாடல்கள் கொடுத்துருக்காங்க நிறையா. அந்த பாடலோட பொருளை வந்து நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? அதாவது என்னென்னா, இந்த மாதிரி ராஜயோக அமைப்பு இருக்கணும் அப்படின்னா அந்த அந்த ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆகி இருக்கலாம், அல்லது லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் கூடி கேந்திரஸ்தானங்களான ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் கூடி ஒரு ராசியில் இருப்பதும், அல்லது திருகோண ஸ்தானமான அஞ்சு ஒன்பதாம் இடத்துல வந்து லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் போய் நிற்பது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பு, நல்ல யோகமான அமைப்புன்னு எடுத்துக்கலாம். அதே போல் லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து கேந்திர ஸ்தானத்திலேயோ அல்லது திருகோண ஸ்தானத்திலேயோ இருந்து அவர்களை வந்து குரு பார்த்தாலும் நல்ல யோகமான அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் இப்போ கட்டம் போட்டே உங்களுக்கு சொல்லிடுறேன், அது வந்து நல்லா டக்குன்னு புரியும். சரிங்களா? ஏன்னா நான் ஒவ்வொன்றா சொல்கிறத விட நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா கட்டத்திலேயே போட்டே காட்டிடுறேன். சரிங்களா? இப்போ வந்து நான் சொன்னது வந்து லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆகி இருப்பது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நான் கும்ப லக்னத்தை வச்சு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கும்ப லக்னத்துக்கு அதிபதியான யாரு? சனி பகவான் ஆவார். இந்த கும்ப லக்னத்துக்கு நாலாம் அதிபதியான சுக்கிரன், ரிஷபராசி வரும் சுக்கிரன் அவருக்கு வந்து அதிபதியா ஆவார். இங்க இருவருமே பரிவர்த்தனை ஆகி இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ரெண்டு பேருமே வீடு மாறி இருப்பது வந்து நல்ல அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த லக்னத்துக்கு வந்து கேந்திர ஸ்தானங்கள்ல வந்து லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து கூடி போய் இருப்பதும் நல்ல அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து இந்த மாதிரி கூடி கேந்திர ஸ்தானங்களில் உக்காந்து இருப்பதும் நல்ல அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? இந்த சார இவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இப்போ இந்த லக்னாதிபதியுடைய திசையோ அல்லது நாலாம் அதிபதியான சுக்கிரனுடைய திசையோ நடந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும், தொழில் முன்னேற்றம், நல்ல யோகமான ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்ல வளர்ச்சியை கொடுக்குற அமைப்பு இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து இவங்க ரெண்டு பேருமே திருகோண ஸ்தானத்திலும் சேர்ந்து இருக்கலாங்க. திருகோண ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ திரு திருகோண ஸ்தானத்துல வந்து இவங்க கூடியிருப்பதும் நல்ல அமைப்பு. இங்கே லக்னம் வந்து கேந்திரத்திலையும் வரும், திருகோண அமைப்பிலையும் வரும் அப்படிங்கிறதுனால நான் கேந்திரத்தில் அப்படியே லக்னத்திலே விட்டுருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி அஞ்சு ஒன்பதாம் இடத்துலையும் நான் ரெண்டு பேரும் கூடி இருப்பதும் நல்ல சிறப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்ல யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி கூடி இருக்கிற அமைப்பில் வந்து குரு பார்வை செஞ்சால் இதுவும் நல்ல யோகமான அமைப்பு, சிறப்பான யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருகோணஸ்தானத்திலே இந்த மாதிரி கேந்திரஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பார்த்தாலும் இன்னும் சிறப்பான யோக பலன்களே எங்கள் திசா காலங்களில் கொடுக்கும். சரிங்களா? அல்லது அவங்க குரு பார்வை இல்லை, இப்போ நான் வந்து ஏழாம் பார்வையாக போட்டிருக்கேன், அஞ்சு ஒன்பதாவும் குரு பார்வை செய்யலாம். சரிங்களா? அந்த அமைப்பும் நல்ல யோக பலன்களே கொடுக்கும். குரு பார்வை இல்லை அப்படின்னா லக்ன சுபர்களான இப்போ வந்து சுக்கிரன் சனி இவராக சுபர்களே ஆவார். அடுத்தது இன்னொரு சுபரான புதன் வருவார், ஐந்தாம் அதிபதி. இவங்களை வந்து புதன் பார்வை செஞ்சாலும் நல்ல பலன்களை கொடுப்பார்.
இந்த மாதிரி ஏழாம் பார்வையாக புதன் பகவான் வந்து அவங்க கூடி இருப்பதையும் அவங்க பா புதன் பார்த்தாலும் நல்ல யோக பலன்களையே கொடுக்கும். குரு பார்வை இல்லை அப்படி என்றாலும் புதன் பார்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி நல்ல அமைப்பில் இருந்து அவரோட சுகாதிபதியான அந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி கூடி இருப்பது நல்ல சிறப்பான யோக பலன்களே கொடுக்குங்க. இங்கே இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். சேர்ந்து இந்த மாதிரி கேந்திர திருகோண ஸ்தானத்தில் குருவின் பார்வையில் லக்ன சுபர்கள் பார்வையில் இந்த மாதிரி இருப்பது எல்லாமே நல்ல யோக ஜாதகம், நல்ல யோகமான பலன்களும் கொடுக்கும். அவங்க தசா புக்தி கரெக்டான வயசில் அவங்களுக்கு நடக்கணுங்க. நல்லா சம்பாதிக்கிற வயசு, இந்த மாதிரி சொந்த தொழில் செய்கிறாங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி தசா நடந்தான்னா அவங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தாங்க ராஜ யோக அமைப்பு ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.